بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى اله محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا زدنا علما اجمعين السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله بالله سبحانه وتعالى في هذه الدرس رقم 137 today we are going to study 12 of Durus volume 3 let's get started lesson 12 in this lesson we learn the following

This is called zarf zaman, at of time. B. Mashaytu Milan. I walked a mile. Jalastu aindal I sat at the headmaster's. I sat at the headmaster. Nimtu tahta shajaratin. I slept under a tree. This is called zarf makan Adbub of place. Zarf is Mansu. Some zuruuf har so here is the some rules har the footnote is given let's see Zuruf is a plural form of zarf some rules har here are some aina which ends in fatha amsi which ends in kasra haithu and qattu which end in Dhamma, Puna and Mata, which end in Okay, Mata, Harashta, when did you go out? Aina, Aina tadurusu, where do you study? Amsi, Lam Agib Amsi, I was not absent yesterday. Lam Aduk, Lam Aduk, Hadhil Faki Hatha Khattu. So, it's an example of Qattu. I have never tasted this fruit. Una, Ijlisran. Sit here. Ijlis Sit where you like. Here is an example of the Arab of Mabni Zuruf. The sentence Lam Magrib Amsi The word Amsi is Zarf Zaman. It is a of time. It is Mabni ending in Kasra. And is in the place of nasab bin Mahalli nasbin So uh, here uh, there is a footnote again, Mata which ends in supuri Because both these words end in Ali, which is Saikin, Mata is actually Mata. இது கடைசி ரெண்டு பாருங்க இந்த சென்டென்ஸ் இப்போ பொறுத்தவரைக்கும் எல்லாமே பார்த்துட்டு வரோம் ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான் பெரும்பாலும் தக தான் வரும் அமாம மா இதெல்லாம் ஜருப்பு ஜருப்பு பின்னாடி வந்து உங்களுக்கு புதுதான் ஃபிலிங் வரும் பெரும்பாலும் சில ஜருப்பு இருக்கு அதெல்லாம் மபுனி இப்ப இந்த இப்ப நான் சொன்ன அமாமா கல்ஃப தகத்த இந்த இந்த பொங்கலாம் வந்து மபுனி கிடையாது மோரம் இந்த முன்னாடி வந்து நீங்கள் எதாவது மின் போடுங்களேன் மின் தகத்தி குரானில் கூட இருக்கு மின் தகத்தி அல்ல ஹாரம் அப்போ அதனால தான் கூட நம்ம என்ன செய்ய அரபிக் லேங்வேஜ் இல்லை இஸ்மு கேட்டகரியில் அட்மிட் பண்ணிடுறாங்க பிகாஸ் தான் என்ன செய்யும் மர்ஃபுவாக இருக்கும் மன்சுபாக இருக்கும் மஜுராகவும் இருக்கும் டெக்ளைனாக ஆகும் இப்போ ஜர்பு டெக்ளைனாக ஆகுறதுனால அதையும் வந்து இஸ்மு கேட்டகரியில் அரபிக்லேயே இருக்குது ரெண்டாவது சில ஜர்ஃப் இருக்குது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மப்னி உதாரணமாக மத்தா எடுத்துக்கோங்க ஐன் எடுத்துக்கோங்க அம்சி எடுத்துக்கோங்க கத்து உண ஹைசு இதெல்லாம் எப்பயும் இதே சிம்பிள் தான் இது அம்சி உதாரணமாக அம்சி எடுத்துருக்கீங்கன்னா அதோட ஏரா அது இப்போ துத்து ஃபாசா கொடுத்துருக்காங்க ஹியர் அண்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் த ஏரா ஆஃப் மம்மி ஜுருஃப் குருஃப் வந்து த பொருள் ஆஃப் ஜர்ஃப் அட்வம்ஸ் இந்த ஜர்ஃப் பொறுத்த வரைக்கும் சென்டென்ஸ்ல வரும்போது அது ஜர்ஃப்னு சொல்கிறோம் இதே வெர்பல் சென்டென்ஸ்ல பயன்படுத்தல மஃபுல் ஃபீன்னு சொல்றோம் அது அந்த பாடத்துல ஸ்டார்டிங்ல இங்க கொடுத்துருக்காங்க ஜர்ஃப் ஆர் தி மஃபுல் ஃபீ ஓகே நார்மல் சென்டென்ஸ்ல வந்த உதாரணமா அல் முதரிசு ஃபில் ஃபர்ஸ்ட்லி அல் ஆன தி டீச்சர் இஸ் இன் தி கிளாஸ் ரூம் நவ இப்போ அல் ஆன அது வந்து ஜர்ஃப் சரியா இதே வந்து நீங்க வெர்பல் சென்டென்ஸ் யூஸ் பண்றீங்க ஜஹவல் முதரிசு இல ஃபர்ஸ்ட்லி அல்ல ஆனு அது எதுஹபு அல் முதலீஷு எதுஹபு அல் முதலீஷு இழல் பர்ஸ்ட்லி அல்ல டீச்சர் த கிளாஸ் ரூம் இப்போ அதே நீங்க யூஸ் பண்ணும்போது அத நம்ம வந்து எஸ் இந்த வந்து வருமா இல்ல வந்து ஆமா எல்லாத்துலயும்

पुना अन्न माता कर्षिलावंदे साकिन लगे सुपुन लगे तो so इसे हमें वाला ही क्यों ऐर अब्बर ऐर अपने डिक्लिनेंस ऐर अपने हमें ऐसे को मरफूल एवरी को मंसूब मज़ू मज़रूर एवरी अब्बर है लम अग्री बांसी बांसी जरूर ज़माने इट इस मामले एंडिंग इन कस्टम इट इस में प्लेस है अपने सब इट इस मामले

ஆக்சுவலி அது வம்சியில கஷ்டம் இருக்கனால அது அந்த மாதிரி இடம் பெற்று இருக்குதுன்னு நம்ம புரியணும் அது வாபின்னு சேர்த்துக்கணும் நெக்ஸ்ட் பாருங்க இந்த சென்டென்ஸ் ஐன தத்ரூசு மேல உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க ஐநா எங்க படிக்கிறீங்க அப்ப அந்த எங்க வந்து உங்களுக்கு அபியஸ்லி இடத்தான் குறிக்கிது இட் இஸ் மப்னி என் அது தான் வந்து உங்களுக்கு மபனியும் இருக்கு அண்ட் இட் இஸ் இந்த பிளேஸ் ஆஃப் நெசப் அதுவும் நெசப்டைய இடத்துல தான் இருக்கு அதனால வந்து நம்ம அதை சொல்லும் போது மஹி நஸ்பின் அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கணும் சரிங்களா ஓகே நெக்ஸ்ட் வேர்ட்ஸ் விச் ஃபங்க்ஷன் த ரூஃப் ரொம்ப முக்கியமான ஒரு ஹெட்டிங் வேர்ட்ஸ் ஃபங்க்ஷன் த ரூஃப்

Words like kullu, baad, nisf, ruba when they have place or time words as their madafilehi. Example, saferna kulla nahari. We travelled the whole day. Bakitu fi Mustashfa baada yawmin. I remain in the hospital for, a, for part of a day. In tadatuka ruba saatin. I waited for you 15 minutes mashaitu nisfa kilometrin i walked off a kilometer in these sentences the words kull ba'd nisfa are mansub because they function as zaruf but the actual words denoting time or place are there both of ilahi <laughs> de nalla romba nalla concept the kullu ba'd nisfa idella vandu actually zaruf e kadaiya அது என்ன செஞ்சிக்கும் அந்த இடத்துல போய் கரெக்டா போய் ஜெர்ஃப் எடுத்து போய் உட்கார்ந்து அது வந்து அப்ப ஜரு ஆக்ட் பண்ணிட்டு அது பின்னாடி உள்ள நவனம் வந்து அத ஆக்சுவல் சரஃபு அதை வந்து முதாஃபிலேயே மாத்தி விட்டுரும் நல்லா பாருங்க சாஃபர்னு ஆக்சுவலி உங்களுக்கு வந்து நான் முள்ள முன்னாடி வந்து அதுக்குள்ள வந்து அதோட பொசிஷன் எடுத்துட்டேன் நான் முழு நாளும் முழு நாளும் வந்து நான் ட்ராவல் பண்ண அப்படின்னு சொல்லும்போது இந்த முழு வந்து ஒரு நவுன் தான் அது வந்து கிடையாது நான் அது வந்து உங்களுக்கு உட்காந்துட்டால அது மன்சூபா இருந்து பின்னாடி ஒரு நவுன் வந்து முதாஃபிளையமா இருந்தது குத்துருக்காங்க இல்லையா அதே மாதிரி நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நேரம் வந்து இருந்தேன் தங்கி இருந்தேன் நீங்க பார்த்துக்கலாம் பக்கத்து மிஸ்ட் எஃப் அல் யோமை பாரத எடுத்துட்டு அல்ல யோமை எடுத்து போடணும்ல ஐ ரிமைன் இந்த ஹாஸ்பிட்டல் த டே டுடே இன்னைக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் தங்கன்னு சொல்லிருப்போம் இப்போ அல் யோவோமெடுத்துட்டு பாரதா யோமென் சம் ஆஃப் அப்போ சம் வந்து உங்களுக்கு ஸெர்ஃபாக இருந்தால் ஆக்சுவலி சர்ஃப் வந்து கிடையாது அது ஒரு நவுன் அப்ப நோ இட் இஸ் அந்த ப்ளேஸ் ஆஃப் ஸர்ஃப் அண்ட் இட் டேக்ஸ் த பொஷிஷன் ஆஃப் செல்ஃப் அண்ட் இட் டேக்ஸ் ஃபார் தஹ இந்த ஃபார் அந்த நவுன் வீச் கம்ஸ் அஃப்டர் தி இஸ் பர்ட்டிகுலர் நவுன் இட் இஸ் ஆக்சுவல் செல்ஃப் அது ஹேப்பன்ஸ் டு பி முதாஃப் இல் அண்ட் டெக்ஸ் கசரா பின்னாடி ஒரு நவுன் வந்து வருது பார்த்தீங்கன்னா யோமின் அதுதான் ஆக்சுவல் தர்ஃப் அப்போ பாத வந்து அது பொசிஷன் எடுத்துருந்தால அது ஜர்ஃப் ஆகும் ஃபத்தாவும் கேரி பண்ணிக்கிது பின்னாடி நவுன் வந்து உங்களுக்கு முதாஃப் இல் தட் இஸ் யுவர் தர்ஃப் பிகம்ஸ் முதாஃப் இல் ஹி தட் டெக்ஸ் கசரா சரிங்களா அந்த எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க அது உங்களோட கவனத்துக்கும்

ஜஸ்டு தவிலுன்னு பாத்தீங்கன்னா ஜலச வந்து உங்களுக்கு இன்ட்ரான்சிவ் இட் இஸ் நாட் ஆக்சுவல்

ஏன் பார்த்தா வந்துச்சுன்னா இப்போ உட்கார்ந்து இருக்கு அந்த வந்து அது இட் இஸ் இந்த பிளேஸ் ஆஃப் நசப் அது அப்படியும் கூட ரெண்டாவது இட் இஸ் இந்த பிளேஸ் ஆஃப் பதில் இப்போ பாரு வாரம் தான் இந்த வாரம் நான் வந்தேன் இந்த இந்த வாரம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த வாரத்தோட அந்த வாரம் வீக் அதோட பொசிஷன் வந்து அந்த ஹாலை எடுத்துருது அப்போ ஆப்போசிட் என்ன ஆயிடுது அது ஃபங்க்ஷன் ஹாதா வந்து இப்போ ஜர்ஃபா ஃபங்க்ஷன் ஆவாது பின்னாடி உள்ள நாங்களும் வந்து உங்களுக்கு வித் அலீத் ராமா இருந்தாலும் அது பதிலான்னு சொல்றோம் இப்போ முதல் மின் முகம் அம்சுபர்றதுனால ஒரு உஸ்புவாவும் மனுசுந்தார் ஓகே சோ ஹாதா பயன்படுறது நமக்கு புதுசு கிடையாது பலதரம் நம்ம பாத்துருக்கோம் நைக் அதே மாதிரி ஏ ல உள்ள கண்டென்ட்டும் சரி புதுசு கிடையாது பலதரம் பாத்துருக்கோம் புதுசா உள்ளது நம்ம

சரி நான் மே த கிலோமீட்டர் we have கன் ஒன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அரபா தைஸ் மன்சூன் பிகாஸ் இன் ரெபரசென்ஸ் ஆஸ் வருடன் டைம் ஐயாம் அண்ட் மே த ஐஸ் மன்சூ பிகாஸ் இன் ரெபசென்ஸ் வருட்டிங் பிளேஸ் கிலோமீட்டர் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஐயாம் தான் உங்களுக்கு வந்து ஆஹ் அந்த ஆக்சுவல் பட் அர்பாத்த வந்து ஃபோர் டேஸ் அப்ப மன்சூன் கண்டிஸ் லர்ஃப் ஐயாம்

Uh, time or place for the example come with how long did you stay or how many days or hours did you stay come mashaita how many kilometers did you walk